ஒரு சூப்பரான ரெசிபி தான் பார்க்க போகிறோம். அடுப்பில் பேனை வச்சுட்டு ஆயிலை இந்த மாதிரி சூடுபடுத்திக்கோங்க. தேவையான அளவுக்கு ஆனியனை எடுத்து இந்த மாதிரி சின்ன சைஸாக கட் பண்ணி அதை இதோடு நம்ம சேர்த்துடுறோம். அப்படியே கொஞ்சமாக பச்சை மிளகாய் எடுத்து சின்ன சின்ன சைஸாக கட் பண்ணி அதையும் இதோட நம்ம சேர்த்துடலாம். இப்போ இது ரெண்டையும் நம்ம கொஞ்ச நேரம் ஃப்ரை பண்ணலாம். கொஞ்சமாக கருவேப்பிலை எடுத்துட்டு அதை இதோட நம்ம சேர்த்துடலாம். உப்பு தேவையான அளவுக்கு சேர்த்துடலாம். இப்போ இது எல்லாமே சேர்ந்து பொன்னிறமாக வர்ற வரைக்கும் வெயிட் பண்ணலாம். ஓரளவுக்கு பொன்னிறமாக வதங்கிருச்சு. இப்போ நம்ம முருங்கைக்கீரையை எடுத்து இந்த மாதிரி சுத்தப்படுத்திட்டு அதை சின்ன சின்னதாக நம்ம கொஞ்சம் கட் பண்ணி வச்சுக்கணும். அதையும் இதோட நம்ம சேர்த்து வதக்கிடலாம். எல்லாமே சேர்ந்து ஓரளவுக்கு நல்லா வதங்கி வர்ற வரைக்கும் நம்ம கொஞ்சம் வெயிட் பண்ணலாம். போதுமான அளவு நமக்கு நல்லா முருங்கைக்கீரை, வெங்காயம் எல்லாமே வதங்கிருச்சு. இப்போ இதை அப்படியே எடுத்து தனியாக ஒரு பிளேட்டுக்கு நம்ம மாற்றி ஆற வச்சிடலாம். கேப்ப மாவு தேவையான அளவுக்கு ஒரு பாத்திரத்தில் எடுத்துப்போம். அதோட கொஞ்சமாக உப்பு சேர்த்துடலாம். இப்போ எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். இப்போ நம்ம எடுத்து வச்சிருக்க இந்த கேப்ப மாவோட நம்ம ஏற்கனவே பிளேட்டில் எடுத்து வச்சிருந்த இந்த முருங்கைக்கீரை, வெங்காயம் அந்த மிக்ஸையும் இதோட இப்போ நம்ம சேர்த்துடலாம். சேர்த்துட்டு தேங்காவை கொஞ்சமாக எடுத்து துருவி வச்சுருக்கோம், அதையும் இப்போ நம்ம இதோட சேர்த்துடலாம். இதோட தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்து நல்லா சப்பாத்தி மாவு பதத்துக்கு இதை நல்லா பிசைஞ்சு எடுத்துடலாம். இந்த மாவை சப்பாத்தி மாவு பதத்துக்கு நல்லா பிசைஞ்சு எடுத்துட்டோம். இது போதுமானது. இப்போ ரெடியான இந்த அடை மாவோட நம்ம கொஞ்சமாக வெல்லம் சேர்த்துப்போம். வெல்லம் சேர்த்து இதையும் அதோட சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி நம்ம எடுத்துடலாம். ஒரு டிஃபன் பாக்ஸ் மூடி எடுத்து அதில் இந்த மாதிரி ஆயில் போட்டு நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கலாம். ஓகே, நம்ம இப்போ ரெடி பண்ணி வச்சுருந்த அந்த மாவை எடுத்து கையில் இந்த மாதிரி உருண்டையாக பிடிச்சிக்கணும். உருண்டையாக பிடிச்ச அந்த மாவை எடுத்து இந்த டிஃபன் பாக்ஸ் மேலேயே வச்சு நம்ம அப்படியே இதை நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விடுவோம். நம்ம தட்டி வச்ச அந்த அடையை அப்படியே கையால் எடுத்து அப்படியே நம்ம தோசைக்கல்ல போட்டுருவோம். போட்டு கொஞ்சமாக நம்ம ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுலாம். ஒரு பக்கம் வெந்ததும் நம்ம அப்படியே அதை திருப்பி விட்டோம்னா அது இன்னொரு பக்கமும் நல்லா வெந்துடும். வெயிட் பண்ணலாம். அவ்வளோதாங்க, நம்மளோட சத்தான ராகி அடைகளும் தேங்காய் சட்னியும் ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள்.